தேவன் ஆ இப்ப தேவன் நம்ம கூட இருக்கிறத நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? ச ஏசப்பா எவ்வளோ அழகா என்ன நடத்தினார் தெரியுமா? அப்படி உணர்வுபூர்வமா சொல்றோம் இல்லையா? ஆமா, ஆண்டவர் தான் நடத்துறானுங்கிற உணர்வு உங்களுக்கு வந்துட்டுன்னா, சீரியஸா சொல்றேன், சில நாட்கள்ல உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்துடும். உங்களை சுத்தி தேவனோடு நமக்கு இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆமென், ஆமேன். தேவனுக்கும் நமக்கு இருக்கிற உறவு ரொம்ப முக்கியம். தேவன் நம்மளை நடத்துறார் அப்படிங்கிற ஃபீல் நமக்கு இருந்ததுன்னா தேவன் பேர்ல நமக்கு சந்தேகம் வராது. அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாவது வளர்ந்துக்கிட்டே வரணும். வாவ், தேவனுடைய நடத்துதல் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணணும். அதுதான் தேவனை சார்ந்து வாழ்றது, தேவனோடு கூட வாழ்றது. ஆமேன். அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறது ஒரு பெரிய தைரியம். ஆமேன். அதை நம்ம அறியணும், அனுபவிக்கணும், உணரணும். தேவன் நம்ம கூட இருந்து நம்மளை நடத்துறத நம்ம இருதயம் ஃபீல் பண்ணணும். சரிங்களா? ஆமேன். ஹல்லேலூயா. ஆமேன். அடுத்து ரெண்டாவது கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, தேவன் ஆ இப்ப தேவன் நம்ம கூட இருக்கிறத நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? ச ஏசப்பா எவ்வளோ அழகா என்ன நடத்தினா தெரியுமா? அப்படி உணர்வுபூர்வமா சொல்றோம் இல்லையா? ஏதோ கடமைக்கு வாயில சும்மா சொல்லாம, ஆ கர்த்தர் தான் எங்களை நடத்துறாரு, கர்த்தர் இல்லாம இருக்க முடியுமா, ஆமா அப்படின்னு சொல்றது இல்லை. அதை ஒரு அனுபவிச்சு ஃபீல் பண்ணி ஒரு உணர்வு, ஆமா ஆண்டவர் தான் நடத்துறானுங்கிற உணர்வு உங்களுக்கு வந்துட்டுன்னா, சீரியஸாக சொல்கிறேன், சில நாட்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்துடும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தேவனால் நடத்தப்படுகிற பிள்ளை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். தேவனுக்கு உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருந்தால், தேவனுடைய நடத்துதலை நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் ஃபீல் பண்ணுறதா இருந்தால், உணர்வு பூர்வமாக அதை நம்புறதா இருந்தால், நீங்கள் அனுபவிக்கிற அந்த சந்தோஷம், நீங்கள் அனுபவிக்கிற அந்த சமாதானம், நீங்கள் உணர்ந்து கொண்ட இந்த உணர்வு அப்படியே உங்களை சுற்றி இருக்கிற ஆமீன் கண்கள் பார்க்கும்படி தேவன் கிருபை செய்வார். கையை தட்டி ஆமீன். இது ஆமேன் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த ஊழியத்தில் இருக்கிறவங்க, இந்த ஊழியத்தை லைவை தொடர்ந்து பார்க்குறவங்களாம் கொடுத்து வச்சோம். ஏன்னா புதுசு புதுசாக சத்தியத்தை அறிஞ்சு தேவன் அறிகிற அறிவில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஊழியக்காரருக்கு அது ரொம்ப அழகு, ஒரு ஊழியத்துக்கு அது ரொம்ப அழகு. தினமும் சத்தியத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கணும். புதுசு புதுசாக தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு நமக்கு வெளிப்படுத்துகிற நபராக இருக்கணும். ஏன்னா தேவன் புதுசு புதுசாக வெளிப்படுத்திட்டே இருப்பார் தன்னை. அதை சரியாக ரிசீவ் பண்ணி ஆமேன் சபையில் போதிக்கிற நபராக இருக்கணும்.
ஆம், அப்படி வெளிப்பாடோடு இருக்கிற சபை தான் முன்னேறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஏதோ அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி ஏதோ ஒரு பழைய பிரசங்கத்தையே பண்ணிட்டு இருந்தா மக்கள் வாழ்க்கையில கஷ்டம்தான். சரிங்களா? ஆமேன். ஆ, அதனால இதை சரி பண்ணிடுவோம். நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னா சீக்கிரத்தில் வெளியில் உள்ளவங்க ஃபீல் பண்ணும்படி தேவன் கிருபை செய்வார். ஓகே, நான் அப்படியே ப்ளஸ் பண்ணுறேன். ஆமேன். ரெண்டாவது, பண விஷயத்தில் நம்ம கர்த்தரை நம்பணும். கர்த்தரை நம்ப நம்ப தான் நம்ம செழிப்படைவோம். எத்தனை பேருக்கு புரியுது? நீங்கள் பண விஷயத்தில் கர்த்தரை எந்த அளவுக்கு நம்பி செயல்படுறீங்களோ, உங்கள் இருதயம் கர்த்தரை நம்புதோ, அந்த அளவுக்கு நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. இதுதான், இதில் வேற மாற்று கருத்தே இல்லை இல்லை. ஏன்னா கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். நீங்கள் பணத்தில் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்கன்னா கர்த்தர் மேலே பணத்தை நம்பிக்கை வைக்கிறதுல ஏதோ ஒரு சில சில மிஸ்டேக் இருக்கும், அதை ஆண்டவர் சரி பண்ணுவார். நம்பிக்கை முழுவதுமாக வரும்போது நீங்கள் எவ்வளோ நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் பெருகும். கர்த்தர் எவ்வளோ நம்புறீங்களோ, கர்த்தரை நம்புறதுக்கு ஒரு பெரிய அடையாளம் கர்த்தருக்கென்று உண்மையாய் கொடுக்கிறது. சீரியஸாக நான் கர்த்தரை நம்புகிறேன், பண விஷயத்தில் கர்த்தரை நம்புகிறேன், அப்படி கர்த்தரால தான் நான் நடத்தப்படுறேன், கர்த்தரை நான் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறவங்க ஒரு அடையாளம். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் சிலருக்கு புரியும், புரியாது, சிலருக்கு ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க. ஆமேன். ஆம், பண விஷயத்தில் நான் தேவனை தான் நம்பி இருக்கிறேன், தேவனை சார்ந்து இருக்கிறேன்னு சொல்கிறவங்க கர்த்தருக்கு சரியாய் கொடுப்பார்கள். கரங்களை தட்டி ஆமேன். தன்னுடைய உழைப்பின் எல்லா முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் தர்ற சம்பளத்தை அதை உண்மையாக ஆண்டவருக்குன்னு கொடுத்து உண்மையாக அவங்க அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு மாத சம்பளம் வாங்கி கொடுக்கும்போதும் டெய்லி சம்பளம் வாங்கி போய் அதுலேருந்து எடுத்து கொடுக்கும்போது என்ன வரும்னா, ஆமேன், கர்த்தர் தான் நம்மளை நடத்துகிறாரு, பொருளாதாரத்தில் அவர் தான் நம்மளை உயர்த்துறாருங்கிற விசுவாசம் நமக்குள்ள பயங்கரமாக வரும். இது இதை கேட்கும்போது பணம் விஷயம் பார்த்தீங்களா, டக்குன்னு அக்செப்ட் பண்ண விட மாட்டான் பிசாஸ். ஆனால் அதான் உண்மை, நான் அனுபவிச்சு சொல்கிறேன். அப்படி நம்ம தேவன் பேரில் பண விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் நம்ம கர்த்தருக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிற, எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம், பணத்தில் நமக்கு வர்றதுல எப்படி தேவனுடைய ராஜ்யத்துக்கு செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அந்த உண்மைத்தன்மை. அதில் உண்மையாக இருக்கிற போது அந்த அளவின்படி தேவன் நம்மை செழிப்பாக்கி கொண்டே இருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். அப்ப கர்த்தரை ஒருத்தர் நம்புற யாரா இருந்தாலும் செழிப்பாங்களாம். நம்ம பிள்ளை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பி ரொம்ப செழிப்பா இருக்கணும். சரிங்களா? அதனால இது சத்தியம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் நீங்க எவ்வளோ ஏற்றுக்கொள்றீங்களோ அதான் நான் சொல்லுவேன். நம்ம ஊழியத்தில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு லைவ் ரொம்ப முக்கியம். லைவ்ல கனெக்ட் ஆயிடணும். தொடர்ந்து லைவ்ல மிஸ் பண்ணாமல் பார்த்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை குரோத் நல்லா இருக்கும். ரெண்டாவது கர்த்தருக்கு கொடுக்கிறது, இங்கே சொல்கிற உபதேசத்தை கேட்டு அதன்படி நடக்கிறது, ரெண்டுமே சூப்பராக செயல்படுத்திட்டாங்கன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஓகே, கர்த்தர் நல்லவர். காட் பிளஸ் you. இன்னைக்கும்.